இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம் அனைவரும் எவ்வளவோ மகிழ்ச்சி அடைந்தோம். உன்னதங்களிலே பாடும்போது உயிர்த்த இயேசுவினுடைய அந்த சுரூபம் மேலே வந்து கொண்டிருந்தது. இயேசு உயிர்த்து விட்டார், உயிர்த்து கொண்டிருக்கின்றார். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வாரதை நாம் பார்த்து எவ்வளோ மகிழ்ச்சி அடைந்தோம். இயேசு உயிர்த்து விட்டார். ஒவ்வொரு வருடமும் நாம் இயேசுவின் உயிர்ப்பு திருவிழாவை கொண்டாடுகின்றோம். எல்லோருக்கும் நான் சொல்கின்றோம், இயேசு உயிர்த்து விட்டார். அடுத்த வருடமும் நான் எல்லா வருடமும் சொல்லுவோம், இயேசு உயிர்த்து விட்டார். ஒரு தடவை ஹிந்து மதத்தை சார்ந்த ஒருவர், நான் மீரட்டில் இருக்கும்போது அவர் கிறிஸ்மஸ், ஈஸ்டர், குட் ஃப்ரைடே அப்படிப்பட்ட சடங்குகளில் அவர் பங்கு கொள்வார். ஒரு தடவை ஈஸ்டர் விஜில் செலிப்ரேஷன் முடிந்ததும் அவர் என்னை அணுகி கேட்டார், பிஷப், இயேசு எத்தனை தடவை உயிர்த்தார்? நான் கேட்டேன், ஏன் அப்படி கேட்குறீங்க? போன வருடமும் நான் பார்த்தேன் அவர் உயிர்த்தார். இப்போ நான் நினச்சேன் அவர் உயிர்த்து விட்டார். அப்போ இந்த வருடமும் அவர் உயிர்த்ததை பார்த்தேன். இதே போல் மலை போல செய்து அங்கேயும் இயேசுவினுடைய சிறுவத்தை உயரை கொண்டு வருவோம். இப்போ அவர் சொன்னார், இந்த தடவை அவர் உயிர்த்தார். இப்போ எல்லா தடவையும் உயிர்த்து விட்டு பின்ன இறந்துறாரா? அப்புறம் அடுத்த வருடம் இன்னும் உயிர்ப்பார். என்ன நீங்கள் செய்கிறீங்க? இயேசு எத்தனை தடவை உயிர்த்தார்? அப்போது நான் புரிந்து கொண்டேன். பிறகு நான் அவருக்கு அதை விளக்கி கொடுத்தேன். இயேசு 2000 வருடங்களுக்கு முன் இறந்து உயிர்த்து விட்டார். ஆனால் ஒவ்வொரு வருடமும் நமக்கு இதை செய்ய வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் நாம் மறந்து விடுகிறோம் இயேசு உயிர்த்து விட்டார். அவரை வணங்கும் மக்கள் அவருடைய வாழ்க்கையில் இயேசு உயிர்த்து விட்டார் என்பதை மறந்து வாழ்க்கை நடத்துகின்றார்கள். அவருடைய வாழ்க்கை கிறிஸ்தவ மக்கள், திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவர்கள், உயிர்த்த இயேசுவின் வாழ்க்கையை பெற்று வாழும் கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவர்கள் இறந்தவர்களைப் போல் வாழ்க்கை நடத்துகின்றார்கள்.
தன்னுடைய வாழ்க்கையில் வரும் சோதனைகளின் மத்தியில் அவர்கள் இறந்தவர்களைப் போல் செயல்படுகின்றார்கள். எனவே ஒவ்வொரு வருடமும் இயேசு உயிர்த்து விட்டார் என்று அவர்களுக்கு சுட்டி காட்டுவது மிகவும் முக்கியமானதாக தென்படுகிறது என்று அவருக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு உயிர்த்து விட்டார். அவர் உயிர்த்த இயேசு, அவர் எப்போதுமாக இருக்கின்றார். இனி சாவே இல்லை, அவர் சாவை வென்று விட்டார். எனவே உயிர்த்த இயேசு, தன்னுடைய உயிர்த்த இயேசுவின் வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாம் உயிர்த்த இயேசுவின் மக்கள். இந்த 40 நாட்கள் தவக்காலம் என்ற முறையில் அதை அனுசரித்து நாம் இந்த பெரிய விழாவிற்காக நம்மை தயாரித்து கொண்டு வந்திருக்கின்றோம். கிறிஸ்தவர்களுடைய பெரிய திருவிழா உயிர்ப்பு திருவிழா, இயேசுவின் உயிர்த்த திருவிழா. கிறிஸ்மஸ் கிறிஸ்தவர்களுடைய பெரிய திருவிழா அல்ல. இயேசு உயிர்த்தெழவில்லை என்றால் நாம் அவருடைய பிறப்பை ஒருபோதும் நாம் கொண்டாட மாட்டோம். இயேசு உயிர்த்தார், எனவேதான் நாம் அவருடைய பிறந்த நாளை கிறிஸ்மஸ் என்று கொண்டாடுகின்றோம். எனவே உயிர்த்த இயேசு, இந்த உயிர்த்த இயேசுவின் திருவிழா மட்டும்தான் கிறிஸ்தவர்களுடைய பெரிய திருவிழா. வியாழன் அன்று நாம், பெரிய வியாழன் அன்று நாம் பணி செய்யும் இயேசுவின் பணி செய்யும் அன்பை நாம் கண்டோம். அங்கே நாம் லவ் is service, பணி செய்யும் அன்பு. வெள்ளிக்கிழமை நாம் இயேசுவின் தியாகம் செய்யும் அன்பை கண்டோம். Love is sacrifice. வியாழக்கிழமை அவர் அன்பினால் தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவி பிறருக்கு சேவை செய்ய நமக்கு, பிறருக்கு பணிபுரிய நமக்கு கட்டளையிட்டார். வெள்ளிக்கிழமை அவர் நம்மேலுள்ள அன்பினால் தன்னையே அவர் பலியாக ஒப்பு கொடுக்கின்றார். லவ் is sacrifice என்று வெற்றி பெற்ற அன்பை நாம் காண்கின்றோம். தன்னுடைய அன்பினால் சாவை வென்று அவர் வெற்றி பெற்ற இயேசுவாக, உயிர்த்த இயேசுவாக நம்முன் நிற்கின்றார். எனவே இயேசுவின் அன்பு பணி செய்யும் அன்பு, இயேசுவின் அன்பு தியாகம் செய்யும் அன்பு, இயேசுவின் அன்பு வெற்றி பெற்ற அன்பு. அதுதான் உயிர்த்த இயேசுவின் அன்பு.
நாம் வெறும் குட் ஃப்ரைடே கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா கோயில்களிலும் நாம் பார்க்கிறோம். முக்கியமாக வட மாநிலங்களில் குட் ஃப்ரைடே அன்று எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் கோவிலுக்கு வருவார்கள். Good Friday. நாம் குட் ஃப்ரைடே கிறிஸ்டியன்ஸ் அல்ல, நாம் ஈஸ்டர் கிறிஸ்தவர்கள். அதனால் தான் புனித அகஸ்டின் சொல்வார், நாம் ஈஸ்டர் கிறிஸ்தவர்கள், அல்லேலூயா நம்முடைய பாடல். We are Easter Christians and Alleluia is our song. Easter தான் கிறிஸ்தவர்களுடைய மிகவும் பெரிய திருவிழா. புனித பவுலடியார் முதல் கொரிந்தியன்ஸ் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சொல்கிறார், கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் பொருளற்றதாகும். இன்றைய நற்செய்தியில் நாம் விடியற்காலையில் பெண்கள் மரிய மக்தலேனாவும் கல்லறைக்கு சென்றதை நாம் காண்கின்றோம். ஓய்வு நாள் என்றதால் அவர்கள் இறுதி இயேசு கிறிஸ்துவுக்கு தேவையான அந்த இறுதி சடங்குகளை சரியாக செய்யாமல் இயேசுவை அடக்கம் செய்தார்கள். எனவே பெண்கள் அந்த இறுதி சடங்கை நிறைவேற்றுவதற்காக கல்லறைக்கு விரைந்து செல்கிறார்கள். வழியில் அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள்? கல்லறையில் ஒரு பெரிய கல் இருக்கின்றது, அந்த கல்லை யார் நமக்கு அகற்றி தருவார்கள் என்று சிந்தித்து கொண்டே செல்கின்றார்கள். ஆனால் அங்கு சென்றபோது கல் அகற்றப்பட்டிருந்தது, கல்லறை வெறுமையாக இருந்தது. கல்லறை வெறுமையாக இருந்தது, empty tomb. Pope Benedict XVI அவர் சொல்வார், the one who left the tomb empty is the one who can fill the emptiness of our lives. கல்லறையை வெறுமையாக விட்டு சென்றவர்தான் நம் வாழ்க்கையின் வெறுமையை நீக்க முடியும், மற்ற எவராலும் இது முடியாது. எனவே ஒரே ஒருவர்தான், இயேசு கிறிஸ்து. மனிதர் இனத்தின் வெறுமையை அவர் மட்டும்தான் அகற்ற முடியும்.
மத்தேயுனுடைய நற்செய்தி 28ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் நாம் ஆண்டவருடைய தூதர் பெண்களிடம் சொல்வதை கேட்கின்றோம். நீங்கள் அஞ்சாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என எனக்கு தெரியும். அவர் இங்கே இல்லை, அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று தூதர் அவர்களுக்கு சொல்கிறார். லூக்கா எழுதிய நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 5 முதல் 6 வரை தூதர் என்ன சொல்கிறார்? உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவது ஏன்? அவர் இங்கே இல்லை. இயேசு ஆற்றல் படைத்தவர். நாம் இன்றைய வாசகங்களிலே கேட்டோம் அவருடைய ஆற்றலை பற்றி, அவருடைய வல்லமையை பற்றி. முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். தன்னுடைய வார்த்தையால் அவர் இந்த உலகத்தை படைத்தார், மனிதனை படைத்தார். தன்னுடைய வார்த்தையால், இறை வார்த்தையால் அவர் இந்த உலகத்தை படைத்தார். பாருங்கள் அந்த இறை வார்த்தையின் வல்லமை. அந்த இறை வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து, உயிர்த்த இயேசு, இறைவனின் வார்த்தை. வார்த்தை மனு உருவானார். நம்மிடையே அவர் ஒரு மனிதனாக வாழ்ந்தார். ரெண்டாம் வாசகம் விடுதலை பயணம். தன்னுடைய சக்தியால், தன்னுடைய வல்லமையால் இஸ்ராயல் இனத்தாரை எகிப்து தேசத்தின் அடிமையிலிருந்து செங்கடலை தாண்டி அவர்களை அழைத்து வந்ததும் பார்வோனின் படைகளை அழித்ததும் அவரது வல்லமையால், அவரது சக்தியால். எனவே வல்லமையுள்ள அந்த இயேசு உயிர்த்த இயேசுவாக நம்மோடு இருக்கின்றார் என்பதை நாம் ஒன்று உணர வேண்டும். மூன்றாம் வாசகம் எசேக்கியேல் இறைவாக்கினரிடமிருந்து, அதில் அவர் நம்மிடம் என்ன சொல்கின்றார்? நான் வல்லமை நிறைந்தவன், ஆற்றல் நிறைந்தவன். எனவே நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருளுவேன், புதிய ஆவியை உங்களுள் புகுத்துவேன். உங்கள் உடலிலிருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையான இதயத்தை பொருத்துவேன் என்று இயேசு சொல்கிறார்.
இன்று இயேசு நம்மிடம் சொல்கிறார், உயிர்த்த இயேசு ஏன் உயிர்த்தார்? இதற்காக அவர் உயிர்த்தார். உங்களுக்கு ஒரு புதிய இதயத்தை கொடுக்க உயிர்த்தார். உங்களை புதிய ஆவியை உங்களுக்கு புகுத்த அவர் உயிர்த்தார். உங்கள் உடலிலிருந்து கல்லான இதயத்தை எடுத்து சதையான இதயத்தை பொருத்துவதற்காகத்தான் இயேசு உயிர்த்தார். நாம் அதை உணர்கின்றோமா? நம்முடைய வாழ்க்கையில் அது நடக்கின்றதா? இது நடக்காவிட்டால் இயேசு நமக்காக உயிர்க்கவில்லை. அது ஒரு வரலாற்றாகவே இருந்துவிடும். ஆனால் அது இன்று உயிர்த்த இயேசு நம்மிடையே, அந்த இந்து மதத்தை சார்ந்தவன் நம்மிடம் கேட்டது போல் எத்தனை தடவை இயேசு உயிர்த்தார்? அது நம்மால் தான். நாம் உயிர்த்த இயேசுவோடு ஒன்றிணைந்து அவருடைய வல்லமையை பெற்று புதிய இதயத்தை ஏற்றுக்கொண்டு கல்லான இதயத்தை தவிர்த்துவிட்டு பாவ வாழ்க்கையை விட்டுவிட்டு இயேசுவோடு இணைந்து ஒரு நல்ல வாழ்க்கை, அன்பான வாழ்க்கை வாழும்போது உயிர்த்த இயேசு நம்மிடமே இருக்கின்றார். அவர் எப்போதும் உயிர்த்தவராக இருக்கின்றார். உயிர்ப்பு பெருவிழா ஒரு உண்மையான மனமாற்றத்தை நமக்கு கொடுக்க வேண்டும். உயிர்த்த இயேசுவில் நம்பிக்கை கொள்வது. புனித யோவான் பாருங்கள், பல தரப்பட்ட மக்கள். புனித யோவான் வெறுமையான கல்லறையை பார்த்தார். அவர் உடனே விசுவசித்தார், நம்பிக்கை கொண்டார், இயேசு உயிர்த்து விட்டார் என்று. சில நேரங்களில் இந்த நற்செய்திகளை நாம் படிக்கும்போது மற்றவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன் மரியாவை பற்றி சொல்லவில்லை? இயேசு இறந்த பிறகு அன்னை மரியாள் அவளை பற்றி ஏன் சொல்லவில்லை? அவள் ஏன் மற்ற பெண்களைப் போல் அவருடைய கல்லறைக்கு விரைந்து செல்லவில்லை? ஏன் அவள் அதன் பிறகு மற்ற சீடர்களைப் போல் துயருற்று துன்பப்பட்டு கவலைப்பட்டு சந்தேகப்பட்டு இருப்பதாக நமக்கு சொல்லப்படவில்லை? ஏனென்றால் அன்னை மரியாளுக்கு சிலுவையில் அடியில் நின்று கொண்டிருந்த போதே தெரியும், என் மகன் உயிர்க்கின்றார். சிலுவையிலே இயேசு உயிர்த்து விட்டார். அன்னை மரியா அதை விசுவசித்தார், நம்பிக்கை கொண்டார். எனவே அன்னை மரியாளுடைய இதயத்தில் எப்போதும் அந்த நம்பிக்கை, என் மகனே சாவு என் மகனை வெல்ல முடியாது, என் மகன் சாவை வென்று விட்டான், எப்போதும் உயிர்த்தவராக இருக்கின்றார். அதான் அன்னை மரியாளுடைய நம்பிக்கை. ஆனால் யோவான் வெறுமையான கல்லறையை பார்த்தார், நம்பிக்கை கொண்டார் உயிர்த்த இயேசுவிடம். மரிய மக்தலேனாளும் வெறுமையான கல்லறையை பார்த்தால், ஆனால் விசுவசிக்க முடியவில்லை, உயிர்த்த இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ள முடியவில்லை. எனவே இயேசு அவளுக்கு தோன்றி அவளை பெயர் சொல்லி அழைக்கின்றார், மரியம். அப்போது அவர் உணர்கின்றார், ரபோனி. அப்போதுதான் மரிய மக்தலேனா உணர்கின்றாள், இயேசு உயிர்த்து விட்டார். இன்னும் பார்க்கின்றோம், புனித தோமாஸ், புனித தோமையார், அவர் எல்லோரும் சொன்ன பிறகும் அவரால் நம்பிக்கை கொள்ள முடியவில்லை. நிறைய இடங்களில் அவர் காட்சி அளித்துக்கிறார், அதையும் அவர் நம்பிக்கை கொள்ள முடியவில்லை. அவர் என்ன சொல்கிறார்? வெறுமையான கல்லறையை பார்த்தால் மட்டும் எனக்கு போதாது, மற்றவர்கள் சொல்வதை கேட்பது எனக்கு போதாது, நான் அவருடைய உடலில் பட்ட காயங்களில் என் விரலால் தொட்டால் தான் நான் நம்பிக்கை கொள்வேன் என்று அவர் சொல்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவின் உயிர்ப்பில் நம்பிக்கை கொள்வது அவ்வளவு எளிதல்ல. நாம் சொல்லலாம், இயேசு உயிர்த்து விட்டார், உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுகிறோம், இந்த பூசைக்கு பிறகு நாம் வீட்டுக்கு செல்வோம், நிறைய சாப்பிடுவோம், நாளைக்கு நல்ல இறைச்சி அது இதெல்லாம் 40 நாள் சாப்பிடாமல் இருந்து இதற்காக காத்திருந்தோம், இனி நாளை தொட்டு பழையது போல் நிறைய சாப்பிடுவோம், அங்கே போவோம் இங்கே போவோம், எல்லாம் நடந்துட்டு. அது உயிர்ப்பு அல்ல. உயிர்ப்பு உண்மையிலே அந்த இயேசுவை நம்முடைய இதயத்தில் கண்டுணர்ந்து அனுபவித்து அவரோடு சேர்ந்து இணைந்து வாழ்வதுதான் உயிர்ப்பு. எனவே அது நம்முடைய வாழ்க்கையில் மாற்ற வேண்டும். நாம் இந்த உயிர்ப்புக்கு சான்றுகளை பார்க்கின்றோம். அதே சீடர்கள் கவலையோடு இருந்தவர்கள், பயமாயிருந்தவர்கள், பிறருக்கு பயப்பட்டு அவர்கள் அறையில் அடைக்கப்பட்டவர்களாக இருந்தவர்கள், நம்மில் யார் பெரியவன் என்று போட்டி போட்டு கொண்டிருந்தவர்கள், இயேசுவின் வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் அவர் அரியணையில் வரும்போது யார் வடப்பக்கத்தில் இருப்பார் இடப்பக்கத்தில் இருப்பார் என்று போட்டி போட்டுக் கொண்டிருந்தவர்கள் இயேசுவின் அனுபவத்தை பெற்ற பிறகு முற்றிலும் மாறிவிடுகிறார்கள். தங்கள் இடத்தை விட்டு விட்டு வெவ்வேறு இடங்களுக்கு சென்று நற்செய்தியை போதித்து தன் உயிரை கொடுக்கின்றார்கள். அதுதான் உயிர்த்த இயேசுவின் சான்று. அதுபோல முதல் திருச்சபையிலே, ஆதி திருச்சபையில் நாம் என்ன பார்க்கின்றோம்? கிறிஸ்தவர்கள், முதல் கிறிஸ்தவர்கள் எவ்வளவோ நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். எதற்கும் அச்சமில்லாமல், பயமில்லாமல், துணிச்சலுடன் தன் உயிரை கொடுக்க, இயேசுவுக்காக, இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கைக்காக, நற்செய்திக்காக தன் உயிரை கொடுக்க எவ்வளவோ துணிச்சலுடன் முன்வந்து நிற்கின்றார்கள். உதாரணமாக புனித இக்னேஷியஸ் அந்தியோக்கியாவில் உள்ள புனித இக்னேஷியஸ் எவ்வளோ துணிச்சலோடு மகிழ்ச்சியோடு அவர் அங்கே ரோமுக்கு கொண்டு வருகிறார்கள். அங்கே அவர் விலங்குகளுக்கு இடப்படுகின்றார். அவர் என்ன சொல்கின்றார்? நான் சிங்கத்தின் வாயால் நான் நல்ல முறையில் கோதுமை மணி போல் அரைக்கப்பட்டு இயேசுவுக்கு உகந்த ஒரு அப்பமாக நான் மாறுகிறேன். எவ்வளவோ துணிச்சலோடு அந்த துன்பத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இது மட்டுமல்ல, திருத்தொண்டர் புனித லாரன்ஸ் அவரை அவர்கள் அயன் கிரிடில், அந்த நெருப்பில் போட்டு அவரை பொறிக்கிறார்கள். ஒரு பக்கம் வெந்ததும் அவர் சொல்லுகிறார், அந்த சேவகர்களிடம் அவர் சொல்லுகிறார், என்னை மாற்றி வையுங்கள், மறுபடியும் ஈக்குவலாக அது பொறிக்கப்படும் என்று. அவ்வளவு தைரியம், துணிச்சல் எங்கே இருந்து கிடைத்தது? உயிர்த்த இயேசுவிடமிருந்து. அவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள், இயேசு உயிர்த்து விட்டார், எப்போது நம்மோடு இருக்கின்றார். அதனால் தான் எதற்கும் பயப்படாமல் துணிச்சலுடன் வந்து அவர்கள் இயேசுவுக்கு சாட்சி பகிர்கின்றார்கள். இன்று நாம் எந்த நிலையில் இருக்கின்றோம்? இன்று நம்முடைய வாழ்க்கை எந்த நிலையில் இருக்கின்றது? இன்று நம்முடைய சமுதாயம், நம்முடைய நாடு எந்த நிலையில் போய்கொண்டிருக்கின்றது? இந்த மாதம் ஜெனரல் எலெக்ஷன் நடக்கப் போகின்றது. அதில் எவ்வளவோ பயம், எவ்வளவோ இதாக சந்தேகமாக நாம் வாழ்க்கை நடத்துகின்றோம். CAA, citizenship amendment act, அதையெல்லாம் கொண்டு வரப்போகிறார்கள் என்று நாம் பயப்படுகின்றோம். கான்ஸ்டிடியூஷனை அடியோடு ஒழித்துவிட்டு வேறு கான்ஸ்டிடியூஷன் கொண்டு வரப்போகிறார்கள், ஒரு இந்து ராஷ்டிர உண்டாக்கப் போகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. நாம் எதற்காக பயப்பட வேண்டும்? நம்முடைய இயேசு உயிர்த்த இயேசு, எல்லாவற்றையும் வென்ற இயேசு.
அவர் உலகம் முடியும் வரை நம்மோடு இருக்கின்ற இயேசு. அவர் நம்மோடு இருக்கும்போது யார் தான் நமக்கு எதிராக இருக்க முடியும்? புனித பவுலடிகளார் அதை சொல்வார். எனவே இந்த உயிர்ப்பு திருவிழா நமக்கு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய திருவிழாவாக இருக்க வேண்டும். அப்போது நாம் நம் மத்தியில் வரும் எந்த சோதனைகளையும் துன்பங்களையும் எடுத்தெறிந்து துணிச்சலுடன் நின்று, நான் கிறிஸ்தவன், கிறிஸ்துவுக்காக வாழ்பவன், நற்செய்தி என்னுடைய கடமை என்று சொல்ல நாம் எப்போதும் தயாராக இருப்பவர்களாக மாற வேண்டும். இந்த உயிர்ப்பு திருவிழா வழியாக உயிர்த்த இயேசு தரும் பரிசு என்ன? அமைதி. புனித யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் உயிர்த்த இயேசு சொல்கிறார், உங்களுக்கு அமைதி உண்டாவதாக. இன்று உலகம் அமைதிக்காக ஏங்கி தவிக்கின்றது. இன்றைய உலகம் லாப நோக்கமுள்ள முதலாளித்துவம், பேராசை உள்ள பெரு நிறுவனங்கள், துண்டாடப்படும் வகுப்புவாதம், பிளவுபடுத்தும் சாதி, பேராசை கொண்ட நுகர்வு கலாச்சாரம், தீண்டாமையின் கொடுமை, இனவெறி கொலை, ஆணவ சர்வாதிகாரம், பாரபட்சமான ஆணாதிக்கம், கொடூர வன்முறைகள், தனிப்பட்ட மற்றும் நிர்வாக நிலைகளில் பொருட்கள் மற்றும் அதிகார துஷ்பிரயோகம். இப்போ நியூஸில் எல்லாம் நாம் கேட்டுட்டு இருக்கிறோம், எவ்வளவோ அந்த எலக்ட்ரோரல் பாண்ட் ஸ்கேம் நடந்து கொண்டிருக்கிறது. எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான பாவப்பட்ட மக்களுடைய மணி பைசா இந்த ஸ்கேமில் அவங்க எவ்வளோ இதாக எடுத்துகிட்டு போகிறாங்க. எலக்டோரல் பாண்ட் ஸ்கேம், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. இப்போ அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆளும் பார்ட்டி எல்லாரும் அதில் உள்ளார்கள். எனவே இப்படிப்பட்ட இந்த நிலையில் உயிர்த்தெழுந்த இயேசு பாவங்களில் சிக்கிக் கொண்டிருக்கும் நிலையில் நாம் அவர் நம்மிடம் என்ன சொல்கிறார்? இந்த அனைத்து தீமைகள் மீதும் வெற்றி கொண்டு அமைதியின் உறுதிமொழியோடு நம்மிடம் வருகின்றார். இந்த நிலைகள், நான் சொன்ன எல்லா நிலைகளிலும் வெற்றி பெற்று அமைதியோடு அவர் நம்மிடம் வருகின்றார். நாம் இதை உணர்ந்து அனுபவித்து செயல்பட முன்வர வேண்டும். உயிர்ப்பு பெருவிழாவானது இயேசு தீமை, பாவம், சுயம், சாத்தான் மற்றும் மரணம் போன்றவற்றை வென்றார் என்ற உண்மையை உலகிற்கு பறைசாற்றுகிறது. நாம் இயேசுவை நம்பி அவருடைய போதனைகளை ஏற்று வாழ்ந்தால் சுயநலம், தீமைகள், வெறுப்பு, பிளவு, சாதி வேறுபாடு மற்றும் போட்டிகள் அனைத்தையும் கடந்து ஒரு உன்னத நிலைக்கு நாம் உயர முடியும். கடவுளை நாம் தந்தையாகவும் எல்லா மனிதர்களையும் கடவுளின் பிள்ளைகளாகவும் ஒருவருக்கொருவர் சகோதர சகோதரிகளாகவும் ஏற்றுக்கொள்ள முடியும். உயிர்ப்பு பெருவிழா கொண்டாட்டமானது நம் அனைவரும் நமது சுயநலம், சமூகத்தில் உள்ள அனைத்து தீமைகள், பிளவுபடுத்தும் காரணிகள், நம்மிடையே உள்ள ஏற்ற தாழ்வு போக்குகள் ஆகியவற்றை கடந்து ஒரே குடும்பமாக வாழ அனைவருக்கும் உயிர்த்த இயேசு அருள் புரிவாராக. உயிர்த்த இயேசுவின் அமைதி, அன்பு, மகிழ்ச்சி நம் அனைவரோடும் இருப்பதாக.